அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 58. கண்ணோட்டம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 571. கண்ணோட்டம் என்னுங் கழிபெருங் காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. கருணை என்னும் மிகச்சிறப்பான அழகு இருப்பதாலேயே உலகம் உள்ளது. 572. கண்ணோட்டத்துள்ள துலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. இரக்க குணத்தில் உள்ளது உலக வாழ்க்கை. அத்தகைய குணமற்றவர் பூமிக்குப் பாரம். 573. பண்ணென்னாம் பாடற்கியைபின்றேற் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு இணையாத இசை பயனற்றது போல, கருணையற்ற கண்களால் பயனென்ன? 574. உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண். வரையறையோடு கருணை இல்லாத கண்கள் முகத்தில் இருப்பதைத் தவிர வேறு பயனென்ன? 575. கண்ணிற் கணிகலன் கண்ணோட்டம் ஆதின்றேற் புண்ணென் றுணரப்படும். கண்ணிற்குக் கருணையாகிய அணிகலன் இல்லாமல் கண்கள் வெறும்புண்களாகவே கருதப்படும். 576. மண்ணோ டியைந்த மரத்தனையர் கண்ணோ டியைடந்துகண் ணோடாதவர். மண்ணோடு பொருந்திய மரம் போன்றவர், கண்ணோடு சேர்ந்த கருணை இல்லாதவர். 577. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருணை இல்லாதவர் கண்ணற்றவர், கண்ணுள்ளவர் கருணை இல்லாதிருப்பதும் இல்லை. 578. கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார்க் குரிமை உடைத்திவ்வுலகு. செயற்பாடு பாதிக்காமல் இரக்கம் காட்டும் திறனுள்ளவருக்கு இவ்வுலகம் உரிமை உடையது. 579. ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் ணோடிப் பொறுத்தாற்றும் பண்பே தலை. தண்டித்துச் செய்யும் இயல்புள்ளவரிடமும் இரக்கத்துடன் பொறுத்து நல்வழிப்படுத்தும் பண்பே சிறந்தது. 580. பெயக்கண்டு நஞ்சுண் டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர். விரும்பத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் ஊற்றுவதைப் பார்த்தும் நஞ்சுண்டு அமைதியுடன் இருப்பர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.